சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஹமாஸை தொடர்ந்து ஆதரிக்கும் கத்தார் வெளியேறச் சொன்னதாக பரவும் தகவல் தவறானது என தெரிவிப்பு, அமெரிக்க படைத்தளம் மீது சரமாரியாக தாக்குதல், உலக நாடுகளிடையே நிலவும் போர் உச்சம் தொட்ட ராணுவ செலவு, இரு நாட்டு மோதலுக்குள் அரசியல் ஊடுருவல், இஸ்ரேலுக்கு சார்பாக காய் நகர்த்தும் அமெரிக்கா, ஈரான் அதிபர் வரும் வேளை இலங்கையில் அமெரிக்கா முன்னெடுத்துள்ள நடவடிக்கை, இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஹமாஸ் அமைப்பின் தலைவர்களை தங்களது நாட்டில் இருந்து கத்தார் வெளியேறச் சொன்னதாக பரவிய தகவல் தவறானது என லெபனான் ஊடகமான அல் மயாதின் தெரிவித்துள்ளது. இது குறித்து ஹமாஸின் உயர்மட்ட தலைவர்கள் கூறியதை அந்த ஊடகம் தெரிவித்துள்ளது. அதில் சில அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆதரவு அரபு ஊடகங்கள் இந்த செய்தியை பரப்பியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தங்களை தொடர்ந்து கத்தார் ஆதரிப்பதாகவும் வெளியேறச் சொல்லவில்லை என ஹமாஸ் தலைவர்கள் அல் மயாதீன் தொலைக்காட்சிக்கு தெரிவித்துள்ளனர். ஹமாஸிற்கு அழுத்தத்தை ஏற்படுத்தி அதன் நிபந்தனைகளிலிருந்து பின்வாங்கச் செய்வதற்காக இந்த பொய்ச் செய்தி பரப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்மாயில் ஹனியே போன்ற ஹமாஸின் உயர்மட்ட தலைவர்கள் கத்தாரில் பல ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். ஹமாஸிற்கு உறுதியான ஆதரவு அளித்து வரும் நாடுகளின் பட்டியலில் முக்கியமானது கத்தார். ஹமாஸிற்கு கத்தார் இதுவரை ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியுள்ளது. இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாயாகும். மாதம் தோறும் இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதன் நிதியுதவியை ஹமாஸின் ராணுவத்திற்கு வழங்கவில்லை என்றும் காசாவின் கட்டமைப்பிற்காக வழங்கி வருவதாகவும் கத்தார் தெரிவித்துள்ளது. எனினும் இந்த நிதி ஹமாஸ் தம்மை வலிமைப்படுத்த பயன்படுத்தப்பட்டு வருவதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டி வருகிறது. கத்தாரின் அரசு ஊடகமான அல் ஜசீரா தொலைக்காட்சி இஸ்ரேலின் தாக்குதலினால் பலஸ்தீனியர்கள் அனுபவிக்கும் துயரங்களை வெளி உலகிற்கு எடுத்து செல்வதில் பெரும் பங்கு வகித்து வருகின்றது. அதே நேரம் சவூதி அமீரகம் போன்ற அரபு ஊடகங்கள் தொடர்ந்து இஸ்ரேல் ஆதரவாளர்களுக்கு களமமைத்து தருவதாக போராளி குழுக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் அரபு லீக்கிற்கான பலஸ்தீனிய தூதர் முஹன்னத் அல் அக்லூக் காசா பகுதியில் பலஸ்தீன மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையின் தொடர் குற்றங்கள் மற்றும் ஆக்கிரமிப்பு அதிகரிப்புகளுக்கிடையே அரபு லீக் கவுன்சிலின் அசாதாரண அமர்வை கோரியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஜெருசலேம் உட்பட மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேற்ற பயங்கரவாதம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையில் பலஸ்தீனத்தின் முழு உறுப்புரிமையை மறுக்கும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் அமெரிக்காவின் வீட்டோ பற்றியும் பேசும் என்று கூறியுள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பகுதியில் மனித உரிமைகள் நிலவரம் குறித்து ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளரான பிரான்செஸ்கா அல் பனீசிடமிருந்து ஒரு ஆழமான விளக்கமும் இருக்கும் என்று அல் அக்லோக் மேலும் கூறியுள்ளார். இந்நிலையில் ஏப்ரல் பதினான்காம் தேதி இஸ்ரேலின் மீது ஈரான் நடத்திய அதிரடி தாக்குதலானது உண்மையில் மேற்குலகத்தை பொறுத்தவரை அதிர்ச்சி வைத்தியமாகவே பார்க்கப்படுகிறது என சர்வதேச வல்லுநர்கள் கருதி வருகின்றனர். மேலும் ஆரம்பத்தில் சிரியாவில் இருக்கின்ற ஈரானின் தூதரகத்தை தாக்கியதையும் இஸ்ரேல் இன்னும் உரிமை கோரவில்லை. பெரும்பாலும் வெளியில் நடத்தப்படும் தாக்குதல்களுக்கு இஸ்ரேல் உரிமை கோருவதே இல்லை என்றும் ராணுவ ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதேவேளை சக்தி வாய்ந்த இஸ்ரேலின் இரு விமான நிலையங்களும் ஈரான் தாக்குதலில் பெரும் சேதத்தினை சந்தித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலையில் சிரியாவில் உள்ள அமெரிக்க படைத்தளம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தோல்வியில் முடிந்துள்ளதாக அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சிரியாவின் டுமாலினில் உள்ள அமெரிக்க தலைமையிலான கூட்டணி படைகள் வசிக்கும் தளத்தின் மீது ஈராக்கில் இருந்து ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை நடத்தியவர்களை தேடி வருவதாக ஈராக் அதிகாரிகள் திங்கட்கிழமை அதிகாலை தெரிவித்தனர். இந்த தாக்குதலுக்கு எந்த குழுவும் பொறுப்பேற்கவில்லை. இதேவேளை திங்களன்று ஈராக்கில் அல் அசாத் விமான தளத்திற்கு அருகே அமெரிக்க படைகள் இரண்டு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக அமெரிக்க அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை சமீப காலமாக உலக நாடுகளிடையேயான போர் அதிகரிப்பால் அந்நாடுகள் இராணுவத்திற்கு செலவிடும் தொகை உச்சத்தை எட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்டாக்ஹோமை சேர்ந்த எஸ் I R P I என்ற இராணுவ செலவின ஆய்வு அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரேல், காசா போன்ற போர் மோதல்களினால் இந்த செலவு மேலும் அதிகரித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி உலகம் முழுவதும் இராணுவத்திற்கான செலவு சுமார் இரண்டு புள்ளி நான்கு ட்ரில்லியன் டாலராக அதிகரித்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. உக்ரைன் ஐம்பத்தி நான்கு சதவிகிதமும் ரஷ்யா, இஸ்ரேல் நாடுகள் இருபத்தி நான்கு சதவிகிதமும் ராணுவ நிதி ஒதுக்கீட்டை அதிகரித்துள்ளன. இதேவேளை சீனாவால் அச்சுறுத்தலை சந்திக்கும் ஜப்பான் மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகள் ராணுவ செலவை பதினோரு சதவிகிதம் அதிகரித்துள்ளதாகவும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஈரான் மீதான இஸ்ரேலின் தற்போதைய தாக்குதலை மேற்குலகம் ஊதி பெரிதாக காட்டினாலும் உண்மையில் குறித்த தாக்குதல் இஸ்ரேல் தன்னை பலவீனமாக காட்டிக்கொள்வதாகவே அமைகிறது என ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்கும் என்று அனைவரும் தெரிந்த போது இஸ்ரேலின் தாக்குதல் வீரியமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. அத்தோடு இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொள்வதற்கு இரண்டு தினங்களுக்கு முன் எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு முன்வைக்கப்பட்டிருந்தது. குறித்த பதிவில் அமெரிக்கா ஈரானுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு இஸ்ரேலானது மறைமுகமாக தங்கள் மீது ஒரு தாக்குதலை மேற்கொள்ளும், இந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் மேற்கொள்ளாமல் அந்த தாக்குதலை ஈரானை அனுமதிக்குமாறு கோரி பதிவிடப்பட்டிருந்தது. இந்த மோதல்களில் நிறைய அரசியல் இருப்பதோடு இவை இழந்த மானத்தை காப்பாற்றுவது போல உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். மறுபுறம் அமெரிக்க கடற்படை, அமெரிக்க மரைன் கோப்ஸ் மற்றும் ஸ்ரீலங்கா கடற்படை ஆகியவை இணைந்து திங்கட்கிழமை முதல் இருதரப்பு கடல்சார் கூட்டு பயிற்சியில் ஈடுபடவுள்ளன. இதில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கை அடங்கும் என்று அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. ஈரானிய நிதியுதவியுடன் கூடிய உமா ஓயா நீர்மின் திட்டத்தை திறப்பதற்காக இலங்கைக்கு ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் உத்தேச வருகைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் ஒத்துழைப்பு அப்லோட் தயார் நிலை மற்றும் பயிற்சி எனப்படும் கூட்டு பயிற்சி நடைபெறவுள்ளது. காரட் ஸ்ரீலங்கா இருதரப்பு கடல்சார் பயிற்சியானது சுதந்திரமான மற்றும் திறந்த இந்தோ பசிபிக் பகுதியை பேணுவதற்கு அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான வலுவான கூட்டாண்மை மற்றும் பகிரப்பட்ட அர்ப்பணிப்பை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இவ்வாறான பயிற்சிகளில் பங்கேற்பதன் மூலம் அமெரிக்க கடற்படை போன்ற அனுபவம் வாய்ந்த மற்றும் நன்கு ஆயுதமேந்திய கடற்படையுடன் இணைந்து பணியாற்றுவதன் மூலம் ஸ்ரீலங்கா கடற்படை நம்பிக்கை, அனுபவம் மற்றும் செயல்பாட்டு பயிற்சியை பெற முடியும் என ஸ்ரீலங்கா கடற்படை தளபதி பிரியந்த பெரேரா தெரிவித்துள்ளார். ஈரானிய அதிபர் ரைசி தனது கொழும்பு விஜயத்தின் போது மத்திய மலை பிரதேசத்தில் ஈரானிய ஒப்பந்தக்காரர்களால் ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட இரண்டு அணைகள் மற்றும் நூற்றி இருபது மெகாவாட் மின் உற்பத்தி நிலையங்களை கொண்ட உமா ஓயா பல்நோக்கு திட்டத்தை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்க உள்ளார். காசாவில் ஜெரிகோ நகரின் வடக்கு மற்றும் தெற்கில் அமைந்துள்ள அக்பத், யாவர் மற்றும் ஐனெல் சுல்தான் அகதிகள் முகாம்களில் அதிகாலையில் இஸ்ரேலிய படைகள் இரண்டு பேரை சுட்டுக் கொன்றதாக வஃபா செய்திகள் தெரிவிக்கின்றன. முன்னதாக இரவில் ஹெப்ரோனுக்கு வடக்கே ஹல்ஹுல் பாலத்தில் பயணித்த கார்கள் மீது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் மூன்று பேர் காயமடைந்தனர். அறுபத்தி மூன்று மற்றும் முப்பது வயதுடைய இரண்டு பெண்கள் மற்றும் பத்தொன்பது வயது ஆண் ஹெப்ரோனில் உள்ள ஒரு மருத்துவமனையில் அவர்கள் மிதமான நிலையில் இருப்பதாக கூறப்பட்டது. இவ்விரு தாக்குதல்களை தவிர டுபாஸ் நகரத்தின் தெற்கே உள்ள டம்முன் நகரில் இஸ்ரேலிய சோதனை சாவடியில் இருபத்தி நான்கு வயது இளைஞன் கைது செய்யப்பட்டான். நப்லஸின் வடமேற்கில் உள்ள செபாஸ்டியா கிராமத்தில் உள்ள பலஸ்தீனியர்களின் வீடுகள் மீது ஆயுதமேந்திய இஸ்ரேலிய குடியேற்றக்காரர்களும் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். பல வீடுகளை சேதப்படுத்திய இந்த தாக்குதல்களால் உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.